Hello friends, welcome back to my channel Elam cooking. நம்ம இன்றைக்கி Kerala special kalathappam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசியை 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதை 2-3 தடவை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அரிசியில் உள்ள தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லா அரிசியும் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. அடுத்தது இது கூட துருவன தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாவு அரைச்சாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு அளவுக்கு இந்த மாதிரி தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 வாழைப்பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நெய் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சு ஆற வச்சுருங்க. அடுத்து நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1 கப் வெல்லத்துக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் வந்து முழுமையாக கரைஞ்சி நல்லா கொதி வரட்டும். இதுக்கு பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் வந்து ஜஸ்ட்டு கரைஞ்சாலே போதுமானது. வெல்லத்துக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கருப்பட்டி கூட யூஸ் பண்ணலாம். வெல்லம் வந்து நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். வெல்லம் முழுமையாக கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூடோட அப்படியே மாவில் சேர்த்துருங்க. இது சூடாக இருக்கும் போதே மாவில் சேர்த்துடணும். மாவில் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. நமக்கு மாவு இப்போ தயாராகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு ஆப்ப பேன் சூடுபடுத்திக்கோங்க. ஆப்ப பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து ஆப்ப பேனில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் வாழைப்பழத்தை இது மேலே எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
வாழைப்பழமும் தேங்காயும் சேர்த்ததுக்கப்புறம் பேன் அப்படியே மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் இதை மூடி வேக வைக்கணும் அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம அப்பம் செஞ்சு எடுத்துப்போம். அவ்வளோதான், சூப்பரான Kerala special kalathappam தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.